எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். மனோகரி வந்து பயந்துட்டு நடுங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம வந்து இந்துமதி கேஸை வந்து ரீஓப்பன் பண்ணதுனால மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எழில் வந்து செம கோவத்தில் இருக்காங்க. உன்னெல்லாம் வந்து வேலையில் வந்து வச்சுருந்தேன் பார்த்தியா 10 வருஷமாக, அது என்னையே தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வேலையை விட்டு வந்து துரத்திடுறாங்க. உடனே வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, சார் நான் ஒன்று சொல்கிறேன், அதிகமாக பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, பரவாயில்ல சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, சார் 10 வருஷமாக உங்ககிட்ட வேலை பார்த்துருக்காரு, அப்படி இருந்துமே வந்து நீங்கள் ஏன் அவரை வந்து மன்னிக்கக்கூடாது, அவரோட குடும்ப சூழ்நிலையில் ஏதோ ஒரு தப்பு செஞ்சுருக்கலாம்ல அப்படின்னோடனே, தமிழ் உனக்கு சொன்னால் வந்து நான் ஏன் இவ்வளோ கோவப்படுறேன்னு உனக்கு புரியலை, நீ வந்து 10 வருஷமாக அவன் வந்து இங்கே வேலை செஞ்சுருக்கான்னு நீ யோசிக்கிற, 10 வருஷமாக அவன் என்னை ஏமாற்றிருக்கான்னு நீ யோசிக்க மாட்டேங்கிற, அதனால தான் வந்து உனக்கு புரியலை, என்னைய வந்து பொய் சொல்லி ஏமாற்றிருக்கான், நான் அவனை பார்க்குறப்பெல்லாம் வந்து மன்னிச்சேன்னு வச்சுக்கோயேன், அவன் என்னை ஏமாத்தினப்ப இப்போ இத்தனை வருஷம் என்னை வந்து இது கூட கண்டுபிடிக்கல, முட்டாள்னு தானே நினச்சிருப்பான், அதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அது மட்டும் இல்லை, என்கிட்ட வந்து சின்னதாக ஒரு பொய் சொன்னால் கூட வந்து என்னால் ஜீரணிச்சிக்க முடியாது, நான் மன்னிக்கவே மாட்டேன். வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் யாருக்கு வேணாலும் வரலாம், அதில் வந்து நம்ம எப்படி நேர்மையாக இருக்கோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு வந்து அந்த விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, உண்மையும் நேர்மையும் விட்டுட்டா வாழ்க்கையில் வந்து நமக்கான வாழ்கிறவங்க கிட்ட வந்து பொய் சொல்லிட்டா அது வந்து அவங்களுக்கே செய்கிற துரோகம் மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதெல்லாம் போட்டு நீ எதுக்கு வந்த அப்படின்னு சொன்னோன்னா, நான் மட்டுக்கு ஏதோ பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லை சார், நான் சும்மா உங்களை பார்த்துட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்த, மணி 12 தான் ஆகுது, அதுக்குள்ளே கேட்குறேன், ஏதாவது முக்கியமான விஷயமா? வேற ஒன்றும் இல்லை சார், இந்த வழியாக வந்தால் அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். சரி நீ எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, நான் கிளம்பட்டுமா அப்படின்னோடனே, சரிங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, இவர்கிட்ட வந்து நம்ம வந்து தமிழாகவே இருந்து எந்த கெட்ட பேரும் இல்லாமல் வெளியில் போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூமுக்கு வரலான்ட்டு வந்துட்டு இருக்காங்க வீட்டுக்கு. அந்த பக்கம் சமயத்தில் தான் பால் எடுத்துகிட்டு வந்து செல்வி கொடுக்குறாங்க. எல்லோரும் வந்து குழந்தைங்களும் பால் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நம்ம அஞ்சலி பாப்பா மட்டும் ஏன் நீ வந்து கொடுக்குற, தமிழ் வந்து கொடுக்க மாட்டாளா, தமிழ் எங்கே இருக்கா அப்படின்னு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை வெளில போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி வச்சுட்டு போன்ட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. உடனே வந்து அபி சொல்கிறா, நீ ஏன் அவள் கொடுத்தா தான் குடிப்பியா, நீ வந்து இதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ வந்து ஆரம்பத்தில் பேசாமல் தானே இருந்த. கவின் வந்து சொல்கிறான், இப்போ வந்து ரொம்ப ஒரு வாரமாக வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கா, இதெல்லாம் ரொம்ப சரியில்லை அபி, அவளை கண்டிக்க சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இரு நீ இப்படிலாம் பேசாத, அவகிட்ட பக்குவமாக பேசு, விளையாட போகிறதுக்கு கூட வந்து அங்கேயே நின்று அவள் ரூமையே பார்த்துக்கிட்டு இருக்கா. இங்கே பாரு ஒன்று தெரிஞ்சுக்க, அவள் வந்து நமக்கு ராமையாவும் செல்வி தமிழ் எல்லாருமே ஒன்று தான். அவள் வந்து நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் இல்லை, அவளுக்கு இதை விட அதிக சம்பளம் கொடுத்தா வேறு இடத்துக்கு போயிடுவா வேலைக்கு, இல்லைன்னா கல்யாணம் ஆகிடுச்சுன்னா வேறு இடத்துக்கு போயிடுவா, அதனால் அவளை வந்து நீ குடும்பத்தில் ஒருத்தியாக நினைக்காத, ரொம்ப தப்பு அப்படின்னு அபி வந்து புரிய வச்சோன்னே அஞ்சலி பாப்பாவுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் ரொம்ப சோகமாக வந்து தமிழோட ரூமில் வந்து கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து தமிழ் வந்தோடனே, ஏன் என் மேலே கோவமாக இருக்கீங்க அஞ்சலி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்தோன்னே, இல்லை நீ என்னை விட்டுட்டு போயிடுவியா சொல்லு அப்படின்னோடனே, ஏன் இப்படி திடீர்னு கேட்குற அப்படின்னோடனே, உனக்கு இதை விட அதிக சம்பளம் கொடுத்தா நீ போயிடுவியாமே, அதுக்கடுத்து உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா போயிடுவியாமே, என்ன இருந்தாலும் நீ போக மாட்ட என்னை விட்டுட்டுன்னு எனக்கு நம்பிக்கையெல்லாம் இருக்குது, பட் இருந்தாலும் அபி வந்து சொல்லியிருக்கல்ல, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன், எனக்கு ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே ப்ராமிஸ் பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. ஏன் என்கிட்ட பண்ண மாட்டியா, நான் கேட்குறேன்ல பண்ணு, என்னை விட்டு போக மாட்டேன்ல அப்படின்னோடனே உடனே வந்து ப்ராமிஸ் பண்ணிடுறாங்க. ப்ராமிஸ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு கட்டி பிடிச்சி வந்து முத்தம் கொடுக்குறாங்க நம்ம அஞ்சலி பாப்பா. எனக்கு இப்போ தான் வந்து மனசு ரொம்ப பாரமாக இருந்துச்சு, இப்போ நீ சொல்லிட்டல்ல எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, நீ போக மாட்டேன் என்னை விட்டுட்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் அபி சொல்கிறத வந்து ஒரு செகண்ட் பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு, இப்போ தான் நான் சந்தோஷமாக போக போகிறேன், நிம்மதியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன். இவளை விட்டுட்டு நம்ம எப்படி போக போகிறோம், எனக்கு வந்து ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து இப்போ ஃபோன் வருது. ஃபோன் வந்த எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு அப்போ தான் சரி, என்னம்மா பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னோன்னா, அதெல்லாம் இன்னும் வரல சார் அப்படின்னோன்னா, என்ன வந்திருக்கணுமே நேரத்துக்கு, இல்லை சார் ஊரில் அதில் ஒரு சின்ன சிக்கல், ஊரில் உள்ள அட்ரஸ் கொடுத்தாச்சு அப்படின்னு. என்னம்மா நீ ரொம்ப நெருங்கி வந்துட்ட, உனக்காக வந்து நான் விசா ப்ராசஸ்லாம் எல்லாம் பண்ணிட்டேன், இன்னும் ஒரு 2 வாரத்துக்குள்ளே வந்து நீ நிச்சயமாக வந்து உன் வேலையை கிடச்சி அங்கே போயிடலாம், ரொம்ப கஷ்டப்படாத, இனிமேல் நீ நிம்மதியாக இருக்க போகிற அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்ப சந்தோஷம் சார், வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. ஒரு விஷயத்தில் வந்து நடக்க போகுது, இந்த சமயத்தில் வந்து நான் அஞ்சலியை விட்டுட்டு எப்படி போக போகிறேன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கீழே வராங்க. வந்து பார்த்தா கரெக்டாக ஒரு இன்ஸ்பெக்டர் வராங்க. வந்தோடனே ஒரு தடுமாறுறாங்க நம்ம தமிழ். ஆஹா நம்மளை வெரிஃபிகேஷனுக்கு வந்திருக்காங்களா இல்லை என்ன பேர் சொல்லு அப்படின்னு கேட்டோன்னா பதில் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து மனோகரி கேட்குறாங்க, இவன் என்ன பேர் சொல்கிறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறா அப்படிங்கிறப்ப கரெக்டாக இவர் வந்துடுறாப்புல நம்ம எழில். வந்தோன்னே வந்து இவங்க யார், இவங்க வாயை திறந்து பேசவே மாட்டாங்க, திருட்டு மொழி முழிக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை இதுக்கு முன்னாடி ஸ்டாஃப் மூலமாக நடந்துச்சா பிரச்சனை, அதனால் பயந்துட்டாங்க அப்படின்னோடனே, அப்படியா என்ன அது ஒன்றும் சால்வ் ஆகிடுச்சு, அதனால் கொஞ்சம் பயப்படுறாங்க, நீ போய் காஃபி வந்து எடுத்துகிட்டு வர சொல்லு அப்படின்னோடனே, நானே போட்டு எடுத்துகிட்டு வர சொல்ல, நீ போட வேணாம் செல்வியை போட சொல்லு அப்படின்னா, பரவாயில்ல இருக்கட்டும் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போயிட்டு காஃபியை போட்டு எடுத்துகிட்டு வர்றப்ப வந்து என் மனோகரி வந்து டக்குன்னு நிப்பாட்டிடுறாங்க. உங்ககிட்ட ஏதோ ஒரு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, திருட்டு மொழி முடிக்கிற சரியே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவகிட்ட ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு, அதை நம்ம கூடி சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்னு மனோகரி வந்து ஐடியா பண்ணுறாங்க. இந்த பக்கம் காஃபி கொடுத்துட்டு போனதுக்கப்புறமேட்டுக்கு போலீஸ்க்கு அவருக்கு கமிஷனர் சார் சொல்லி தான் இந்த கேஸ் ரீஓப்பன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி எதை வச்சு சொல்கிறீங்கன்றேன், பொதுவாக வந்து என்னோடய இன்ஸ்டன்ட் வந்து பொய்யே சொல்லாது, அது கரெக்டான திசையை நோக்கி தான் சொல்லும் சார் அப்படின்னு சொன்னப்போ, இல்லை சார் உங்கள் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி ஆனதுக்கு வந்து நேச்சுரலாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக கேஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம், எதுவாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு. எதை வச்சு நீங்கள் சந்தேகப்படுறீங்கன்றோன்னே, அவளோட தாலி வந்து கிடைக்கவே இல்லை, 200 அடியிலேருந்து ஸ்லிப் ஆகிருக்கு, எங்கே வேணால் விழுந்துருக்கலாம், அப்படி இருக்க வாய்ப்பில்லை, அது யூனிக்கானது. அது மட்டும் இல்லை வந்து அவளை வந்து நான் வந்து அனாதாசிரமத்துலேருந்து பார்த்து பிடிச்சி கல்யாணம் பண்ணியிருக்கேன், பட் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு விஷயம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், சரிங்க சார் நான் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. மனோகரி வந்து கேட்டோன்னே இந்துமதியை பற்றி விசாரிச்சுட்டு போகிறாரு அப்படின்னோடனே இவன் இன்னும் உடலையான அதிர்ச்சி ஆகிறாங்க. அதோட முடிக்கிறாங்க.